P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு முறை பரமாச்சாரியை பார்ப்பதற்கு ஒரு பக்தர் தன்னோட மனைவியுடன் வந்திருந்தார். அவருடைய முகத்தில் இருந்த சோகத்தை பார்த்து பரமாச்சாரியார் கேட்டார், என்னாச்சு அப்படின்னு. ஒன்றுமில்லை பெரியவா, நாங்களே ஏழ்மையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இதில் என்னுடைய மகளோட திருமணம் நிச்சயமாயிடுச்சு, எப்படி நடத்த போகிறோன்னோ தெரியலையே சொல்லி அழுதுட்டு இருந்தார். அந்த சமயத்தில் காதல் மன்னன் நடிகர் ஜெமினி கணேசனின் மனைவி வந்திருந்தார். அவர் பரமாச்சாரியை பார்த்து வணங்கி அமர்ந்தார். அப்போ பரமாச்சாரியார் அவரை பார்த்து, இந்த பக்தருக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமோ என்று கேட்டார். அந்த வந்திருந்த அம்மையாரும் எந்தவித தயக்கமின்றி தான் கையில் அணிந்திருந்த ஒரு ஜதை தங்க வளையல்களை கழற்றி மகாசுவாமி முன்னாடி வைத்து விட்டார். எல்லோரும் பார்த்திருந்தார்கள். சரி, இப்போ பரமாச்சாரியார் அந்த தங்க வளையல்களை அந்த பக்தரிடம் கொடுத்து விடுவார் என்று எதிர்பார்த்தார்கள். சற்று யோசித்தார் மகாசுவாமிகள். சட்டென்று அருகில் அமர்ந்திருந்த அந்த உள்ளூர் வங்கி மேனேஜர் ஒருவரை அழைத்தார். இங்கே பாப்பா, உன்னுடைய வங்கியில் இந்த தங்க வளையல்களை லாக்கரில் வச்சுறியா அப்படின்னு கேட்டார். அவர் சரி சொல்லிட்டு வாங்கிட்டு போய் லாக்கரில் வச்சுட்டார். அந்த பக்தரும் கொஞ்சம் வணங்கி விட்டு போய்விட்டார்கள். சில நாட்கள் ஓடி வந்தார்கள் அந்த பக்தர்கள், அந்த தம்பதியர். மகாசுவாமி, ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படின்னு. என்ன சொல்ல பார்ப்போம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் திருட்டு போய்விட்டது, இப்போ நான் என்ன செய்யறது புரியலையே அப்படின்ட்டு. அப்போ மகாசுவாமி அவர்கள், உன் நல்ல வேலை வலையில் தப்பிச்சுதே என்று கூறி அவரை ஆசீர்வதித்தார். அதாவது, எது உனக்கென்று விதிக்கப்பட்டதோ அது உனக்குரியது ஆகும், எது உன்னுடையது இல்லையோ அது உன்னை விட்டு போகும். உனக்கு விழுகிற அடியை தடுப்பதற்கில்லை, ஆனாலும் அதிகம் வலிக்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்ல சொல்வது போல் இருக்கிறது இந்த மகாசுவாமிகளின் ஞான திருஷ்டி. ஏனென்றால் அன்றைய காலத்தில் இந்த தங்க வளையல்கள் வளையலின் மதிப்பு சுமார் இருபதாயிரம் ரூபாய். அதை வைத்துக்கொண்டு அந்த தம்பதியர் அவர்களது மகளின் திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்திவிட்டார்கள். என்னே மகாசுவாமிகளின் ஞான திருஷ்டி. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.